Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டூலு. இந்த ஸ்டூலில் தான் நான் வந்து உட்காந்து ட்ரெஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், உடஞ்செல்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டூலில் ரொம்ப நேரம் வந்து நம்ம உட்காந்து ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா பேக் பெயின் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஸ்டூலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குஷன் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்கர்ட்டு. உங்கள் வீட்டில் இது மாதிரி பழைய ஸ்கர்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பழைய ஸ்கர்ட் இது. இதை நம்ம திருப்பிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ நேரம் உட்காந்தனாலும் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது, பேக் பெயின் எதுவுமே வராது. இங்கே பாருங்கள், நான் திருப்பிட்டேன். இப்போ இந்த உள்ளே இருக்குது இல்லையா, இந்த கிளாத்லாம் நம்ம மேலே வச்சுக்கலாம். இப்போ இந்த எலாஸ்டிக் வருது இல்லையா, இதை வந்து எல்லா பக்கமும் வந்து நம்ம இப்படி வந்து க்ளோஸ் பண்ணலாம். இது ஃபுல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆளால் க்ளோஸ் பண்ண முடியாது, இன்னொரு ஆள் ஹெல்ப்புக்கு வேணும். இன்னொரு ஆள் கை இப்படி பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு ஃபுல்லாத்தையும் நான் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் போட்டுட்டேன். இந்த ஸ்கர்ட்டு பாருங்கள், எலாஸ்டிக் வந்து இங்கே போட்டு போடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் ஹெல்ப் கூப்பிட்டுட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் இது வரைக்கும் போட்டுட்டேன். எலாஸ்டிக்கு நல்லா டைட்டாக இருக்கும், வரவே வராது. இப்போ இது மாதிரி போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்பாஞ்ச் போடலாம். உங்கள் வீட்டில் பழைய பேபிஸோட பெட்டு இல்லை பழைய பில்லோட அதில் இருக்கிற ஸ்பாஞ்ச் எல்லாம் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் பழைய துணி இருந்துச்சுன்னா அதை அழகாக மடிச்சுட்டு இது உள்ளே வச்சு பண்ணலாம். நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வந்து அந்த பேபி இதுலேருந்து எடுத்தது ஃபுல்லாத்தையும் பேபி பெட்லேருந்து எடுத்தது. இதை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அது உள்ளே வச்சோம்னா ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் இதை பார்த்திங்கன்னா இது மாதிரி அழகாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு கயிறு வச்சு நல்லா டைட்டாக கட்டிட்டு அதில் வைக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பஃப்னு இல்லாமல் அழகாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கட்டிடலாம் டைட்டாக. இப்போ இந்த சைடும் ஒரு த்ரெட் வச்சு நம்ம கட்டிடலாம். இது மாதிரி கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா பஃப்னு இல்லாமல் கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும் எல்லா சைடுமே. அதுக்காக தான் நான் கட்டுறேன் இதை. இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒரு த்ரெட்டு இங்கே ஒன்று பண்ணேன். இப்போ இந்த கார்னருக்கும் வச்சு நம்ம போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ நம்ம கட்டி வச்சுட்டோம் இல்லையா, இப்போ இதுக்குள்ளே நம்ம வைக்கலாம். இப்போ வீட்டில் இது மாதிரி ஸ்பாஞ்ச் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா பழைய கிளாத்தை அழகாக மடிச்சுட்டு நீங்கள் வைக்கலாம். நான் ஸ்பாஞ்ச் இருக்கனால நான் ஸ்பாஞ்சில் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ ஸ்பாஞ்சு வச்சுட்டேன் நான். இப்போ எல்லா சைடும் பார்த்திங்கன்னா ஒரு அன்ஈவனாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை வந்து ஈக்குவலாக ஆக்கிறதுக்காக நம்ம வந்து அழகாக ஈக்குவல் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே மேலே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வேஸ்ட்டு கிளாத் ஏதாவது இருந்துச்சுன்னா, லுங்கி, சாரீஸ் அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை மடித்து மேலே வைக்கலாம். அழகாக மேலே நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் மேலே வைக்கிறேன். இது மாதிரி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அன்ஈவனாக இல்லாமல் ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக தான் நான் இங்கே வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நல்லா உட்கார உட்கார பார்த்திங்கன்னா அது நல்லா அழகாகிடும், ஈக்குவலாக ஆகிடும். ஃபஸ்ட்டு அந்த ஸ்பாஞ்ச் இருக்கிறனால அது மாதிரி இருக்கும். நீங்கள் ஓல்டு கிளாத்தெல்லாம் அழகாக மடித்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம இது மாதிரி சுற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி சுற்றிட்டு ஒரு அழகாக சுற்றலாம். சுற்றிட்டு இந்த சைடில் கீழே பார்த்திங்கன்னா நம்ம அதை அப்படியே வந்து கீழே சொருகிட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த இது இருக்கு இல்லையா, கீழே இருக்கு இல்லையா இந்த எலாஸ்டிக், இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம நல்லா இதுக்குள்ளே இப்படி சொருகிடலாம். இதுக்குள்ளே வச்சு நல்லா சொருகிட்டோம்னா டைட்டாக இருக்கும் அது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம சொருகலாம். இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கு இல்லையா இந்த கிளாத்து, இந்த கிளாத்தையும் நம்ம இந்த சைடில் நல்லா இழுத்து டைட்டாக சொருகிடலாம். இப்படி சொருகிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும், வரவே வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படிலாம் நல்லா இழுத்து விட்டுடலாம். நம்ம உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ சொருகிட்டு நீங்கள் நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் இழுக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இந்த சைடும் கொஞ்சம் நல்லா இழுத்து விட்டுடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது, ஈஸி தான். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ பேக் பெயினே வராது. நம்ம நல்லா அழகாக குஷன் மாதிரி அழகாக உட்காந்துக்கலாம். சூப்பராக இருக்குது.
சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.